வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திருவிளக்கு போற்றி 108 போற்றிகள் பற்றி நம்ம பார்க்கலாங்க. அதாவது திருவிளக்கு போற்றி அர்ச்சனை புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக் எடுத்து வச்சுட்டு எழுதிக்கோங்க. திருவிளக்கு அர்ச்சனை போற்றிகள் 108 போற்றிகள் தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். அதாவது திருவிளக்கு வந்து பூஜை செய்யும்போது கோவில்லையோ அல்லது வீட்டில் செய்யும்போது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஒரு ஒரு பூவாக எடுத்து நம்ம அந்த திருவிளக்கில் வந்து அர்ச்சனை செய்யணும். அது அர்ச்சனை செய்யும்போது நம்ம திருவிளக்கு போற்றிகள் வந்து நம்ம சொல்லிட்டே நம்ம வந்து பூக்களை எடுத்து போடணுங்க. திருவிளக்கு அப்படின்னாலே அம்மன் இருக்கிறார், அதில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால் நம்ம வந்து திருவிளக்கு அர்ச்சனை வந்து செய்யும் பொழுது, பூஜை செய்யும்போது நம்ம போற்றிகள் 108 போற்றிகள் வந்து சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை செய்யணுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பூஜைங்க திருவிளக்கு பூஜை. வீட்டில் செஞ்சாக்க நமக்கு வந்து அனைத்து அஷ்ட ஐஸ்வர்யமும் சேரும். நம்ம வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகள் உண்டாகுங்க. மற்றும் வந்து முழு வீடியோவாக நம்ம இப்போ வந்து அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது தை மாதம் இல்லையா? தை மாதம் வந்து தை வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மாலை பொழுதில் 6 மணிக்கும் இந்த விளக்கு பூஜை செய்யலாங்க. வீட்டில் செய்யலாம். இல்லைன்னா காலையிலையும் வந்து டைம் இருக்கிறவங்க காலையில் நம்ம வந்து விளக்கு ஏற்றி பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையிலனா 10:30 12 ராகுவாலம் வருதுங்க. 10:30 12க்குள்ளே நம்ம வந்து 10:30 மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. எப்படி பூஜை செய்வது, அதனுடைய சிறப்பு என்ன, மற்றும் வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். மற்றும் வந்து இதில் வந்து நம்ம திருவிளக்கு பூஜை வந்து போற்றிகள் அர்ச்சனை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இது நம்ம 108 அர்ச்சனை போற்றிகள் பார்க்கலாம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து இந்த பூஜை வந்து வீட்லேயும் செய்யலாம். கோவிலில் வீட்டில் செய்யலை அப்படின்றவங்க, வழக்கம் இல்லை அப்படின்றவங்க வந்து இது வழக்கம் இருக்கோ இல்லையோ நம்ம மனசு தாங்க காரணம். நம்ம மனசில் வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டில் செய்யலாம். அதை பற்றி எதுவுமே வந்து நமக்கு தப்பே கிடையாதுங்க.
மற்றும் வந்து இது கோவில்லையும் நம்ம போய் விளக்கு பூஜை செய்யலாம், கலந்துண்டு கோவிலில் செய்யலாம், வீட்லேயும் நம்ம செய்யலாம். இது எப்படி அப்படின்றத நான் வந்து முழு வீடியோவாக போட்டிருக்கேங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வைத்து நம்ம இந்த பூஜையை செய்யலாங்க. அதாவது உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா, வரன் அமையலை, திருமணம் கைகூடி வரவில்லை அப்படின்னா நீங்கள் நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் வந்து விளக்கு பூஜை வீட்டில் செய்யலாம், கோவில்லையும் செய்யலாம். அதே போன்று குழந்தை இல்லை, குழந்தை இல்லாத தம்பதியர் வந்து வேண்டிக்கிட்டு கோவிலையும் செய்யலாம், வீட்லேயும் செய்யலாம். அதே மாதிரி என்ன பிரச்சனை இருக்கோ உங்கள் குடும்பத்தில், வேலை கிடைக்கவில்லை மற்றும் வந்து ஏதாவது வீட்டில் செய்வினை கோளாறுகள் மற்றும் வந்து தீய சக்திகள் ஆதிக்கம், ஏதாவது உங்கள் வீட்டில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது மற்றும் வந்து நோய் நொடிகள், எப்பொழுதுமே நோயும் வியாதியும் எப்பொழுதுமே வீட்டில் வந்து ஆரோக்கியமே இல்லை அப்படின்றவங்க வந்து நல்லா வேண்டிக்கிட்டு ஆத்மார்த்தமாக அம்பாளை வேண்டிக்கிட்டு இந்த விளக்கு பூஜை நான் செய்கிறேம்மா, எனக்கு சரியாகணும், எல்லாமே துன்பங்கள் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செய்யலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான பூஜை விளக்கு பூஜைனாலே எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, விளக்கு பூஜை இந்த கோவிலில் நடக்குதா, நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்து அவங்க கலந்துப்பாங்க கோவிலில். அதே மாதிரி இது எளிய முறையில் வீட்டில் நம்ம வந்து இந்த விளக்கு பூஜை செய்யலாம். நிறைய பேர் செஞ்சுட்டே வருவீங்க. அப்படி செய்யாதவங்க தெரியலை அப்படின்றவங்க இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. விளக்கு பூஜை அர்ச்சனை போற்றிகள் வந்து நம்ம சொல்லலாங்க. இதை சொல்லிட்டே வந்து நம்ம பூக்களால் வந்து அம்பாள் பாதத்தில், அதாவது திருவிளக்கு பாதத்தில் நம்ம இந்த பூக்களால் அர்ச்சனை செய்யணும். மேலும் வந்து பிரசாதம் அப்படின்னா பால், பழம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு, அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், எது வேணாலும் நெய்வேத்தியமாக வைக்கலாமுங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கணும், வெற்றிலை பாக்கு, பழம், பூக்கள் இருக்கணுங்க கண்டிப்பாக. சரி வாங்க நம்ம இப்போது அர்ச்சனை சொல்லலாம்.
திருவிளக்கு அர்ச்சனை உங்கள்கிட்ட புக்கு இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. புக்கு இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதிக்கலாம், கவலையே கிடையாது. புக்கு இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. புக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், புக்கு கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் நீங்கள் சொல்லலாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு ஒரு அர்ச்சனை போற்றிகள் சொல்லி முடித்த பிறகு நம்ம வந்து பூக்களால் நம்ம வந்து அர்ச்சனை செய்யணும். இப்போ வந்து இதை சொல்லணும் பாருங்கள். முதல்ல வந்து ஓம் அப்படின்னு சொல்லிக்கணும். முன்னாடி இதில் போடலை, ஆனால் ஓம் அப்படின்னு முன்னாடி சொல்லணும். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. இது சொன்னதுக்கப்புறம் போற்றி சொல்கிறோம் இல்லையா? போற்றி சொல்லும்பொழுது நம்ம வந்து உங்கள்கிட்ட சாமந்தி பூவோ ரோஜா பூவோ எந்த பூக்கள் இருந்தாலும் அந்த பூக்களை எடுத்து திருவிளக்கு அம்மனுடைய பாதத்தில் போட்டுருங்க.
ஒவ்வொரு போற்றி சொல்லும்போது முடியும் போது நீங்கள் வந்து அந்த பூக்களால் அர்ச்சனை செய்யணுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், கூடவே சொல்லி அப்படியும் செய்யலாங்க. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் முற்றி அறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாக பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழும் மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் தந்தாய் போற்றி. மங்கள ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வல்லியே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மே போற்றி. ஓம் மின் ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் மின் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒழித்து இன்பம் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளங்காம் தூயோய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடர்நய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியை போற்றி சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்தோர் போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத் தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயங்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞான தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொது நடவிளக்கே போற்றி. ஓம் கருணையே உருவாகும் விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிறப்பற வியோம விளக்கே போற்றி. ஓம் பொறுப்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அறிவே உருவே அருவரு போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தா மரைத்தாள் செந்தாய் போற்றி. ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமாய் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. ஓம் முந்தைய வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்தரை ஒளியே போற்றி. ஓம் ஓம்கார துள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூஞ்சுழல் விளக்கே போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசி பிணி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்வாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தருவாய் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுதன போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி. இந்த அர்ச்சனை பண்ணின உடனே 108 போற்றிகள் அர்ச்சனை பண்ணியிருக்கோம் இல்லையா? திருவிளக்கு போற்றிகள் சொன்ன உடனே நம்ம வந்து சுமங்கலிகளோட மந்திரம் சொல்லணுங்க. அதாவது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து திருவிளக்கு பூஜையை நம்ம முடிக்கணுங்க.
எல்லாரும் கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 108 போற்றிகள் திருவிளக்கு போற்றி தை வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம வந்து திருவிளக்கு அர்ச்சனை செய்து நம்ம பூஜை செய்து நம்ம வீட்டுக்கு 2 சுமங்கலிகளை வர வைத்து, 2 அல்லது எவ்வளோ சுமங்கலிகளோ வர வைத்து வெத்தலைப்பாக்கு, பழம், பூ, தேங்காய் மற்றும் வந்து மெஹந்தி, அதாவது மருதாணி, கண்ணாடி வளையல் கொடுக்கலாம். பொட்டு கூட கொடுக்கலாம். பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு, எந்த பொட்டு வேணாலும் சாந்து அப்படி கொடுக்கலாம். மற்றும் வந்து கோவில்லையும் போய் நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான திருவிளக்கு பூஜைங்க. எந்த செயலை நினைத்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு செய்கிறீர்களோ அது வந்து கண்டிப்பாக 100% வந்து நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால் இதை எல்லாரும் கத்துண்டு இந்த போற்றிகளை பாடி அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும். நம்ம வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்க இதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? அவர்கள் பலனடையலாம். அதன் மூலம் நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும். மற்றும் நம்முடைய All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.